யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை வடமேற்கை பிறப்பிடமாகவும் பொலிகண்டியை வதிவிடமாகவும் பிரித்தானியா சவுத் ஹோல் லண்டனை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த மார்க்கண்டு குகதாஸ் அவர்கள் பதிமூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று பிரித்தானியாவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான மார்க்கண்டு சின்னப்பா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான செல்வரத்னம் அன்னபூர்ணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், செல்வராஜினி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற ரஜீகரன் மற்றும் அஸ்வந்த் அஸ்வினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சந்தோஷ் கிஷானி ஆகியோரின் அன்பு மாமனாரும், மித்ரன் லயானா காவியா ஆகியோரின் பாசமிகு பேரனும், அருமைத்துரை சண்முகதாசன் புஷ்பரஞ்சினி தவரஞ்சினி தவமணி முருகதாசன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், செல்வேந்திரன் ரவீந்திரன் காலம் சென்ற கலாரஜினி குலேந்திரன் ஜீவராஜினி சிவனேந்திரன் ஆகியோரது பாசமிகு அத்தானும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.